திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட உறையூர் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக எழுந்த புகாரை தொடர்ந்து கடந்த சில நாட்களில் 4 வயது பெண் குழந்தை, மூதாட்டி உட்பட 4 பேர் அடுத்தடுத்து உயிரிழந்தது தொடர்பாக மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன் மற்றும் அலுவலர்கள் அப்பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அப்பகுதியில் மருத்துவ முகாம் நடத்தி மாத்திரைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. திருவள்ளூர் அருகே குத்தம்பாக்கத்தில் 427 கோடி ரூபாயில் நவீன வசதிகளுடன் கூடிய பேருந்து முனைய கட்டுமானம் நிறைவு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. சென்னையில் அதிகரித்துக் கொண்டே வரும் போக்குவரத்து நெரிசலால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நோக்கத்தில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக குத்தம்பாக்கத்தில் மேற்கு மாவட்ட மக்களுக்காகவும் கர்நாடகம், கேரளம் செல்லும் மக்களுக்காகவும் புதிய பேருந்து முனையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் காவல்துறை ரோந்து வாகனத்தில் இருந்த பை திருடு போனதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை கே.கே. நகர் பகுதியில் காவல்துறையினர் நேற்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வாகனத்தில் காவலர் ஒருவர் வைத்திருந்த பையை மர்ம நபர் திருடிச் சென்றுள்ளார். அந்த பையில் காவலரின் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, பேருந்து பயண அட்டை மற்றும் 4000 ரூபாய் பணம் வைத்திருந்ததாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் ரோந்து வாகனத்தில் இருந்த காவலரின் பையே திருடு போன சம்பவம் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. 10ஆம் வகுப்பு விடைத்தாள் திருத்தும் பணி தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கியுள்ளது. தினமும் காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை இந்த பணி நடைபெறும். வரும் 30ஆம் தேதியுடன் விடைத்தாள் திருத்தும் பணி நிறைவடைகிறது. தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் 19ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளது. தூத்துக்குடியில் கப்பல் மாலுமி சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக 4 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கட்சி தொண்டர்களுக்கு ஃபேஸ்புக் நேரலையில் உரையாற்றினார். அப்போது கட்சியின் மறுசீரமைப்பு கலந்தாய்வு கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவித்தார். கலந்தாய்வு கூட்டத்தில் காலை அமர்வில் கட்சியின் மாவட்ட செயலாளர்களும் மதிய அமர்வில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். திருமாவளவன் தலைமையிலேயே இக்கூட்டம் நடைபெறவுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் திமுகவை மட்டுமே நம்பி இல்லை என்று ஃபேஸ்புக் நேரலையில் திருமாவளவன் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடலூர் சிதம்பரம் பைபாஸ் சாலையில் இருசக்கர வாகனம் மீது கார் மோதியதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். ராமாபுரம் என்ற இடத்தில் கார் மோதியதில் முந்திரி தோட்ட பணிக்கு சென்ற 2 பெண்கள் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மாநிலங்களை ஒடுக்க ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துகிறது என்று முதலமைச்சர் மு க stalin கண்டனம் தெரிவித்துள்ளார். மாநில சட்டமன்ற அதிகாரத்தை குறைத்து மத்திய அரசின் கீழ் கொண்டுவர பாஜக முயற்சிக்கிறது. மாநிலங்களின் மொழி, கலாச்சார பாரம்பரியத்தை அழிக்க மத்திய அரசு முயற்சிக்கிறது என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். சென்னை மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்கள் இன்று முதல் கட்டாயமாக பயோமெட்ரிக் மூலம் வருகை பதிவு செய்ய வேண்டும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி இன்று முதல் பயோமெட்ரிக் மூலம் பதிவு செய்யும் ஊழியர்களின் வருகை மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும் என்றும் கூறியுள்ளது. மதுரை சித்திரை திருவிழாவில் அசம்பாவித சம்பவங்களை தடுக்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கவுள்ளது. மே 12ஆம் தேதி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் வைபவம் நடைபெறுகிறது. இதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை முதலமைச்சர் மு க stalin உத்தரவுப்படி தமிழக நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி வேந்தர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட ஆளுநர் வரும் 25, 26, 27 தேதிகளில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு நீலகிரி ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் என்றும் அதில் துணை ஜனாதிபதி பங்கேற்பார் என்றும் அறிவித்திருப்பது அசாதாரண நிலையை, நெருக்கடியை உருவாக்கும் திட்டமாக தெரிகிறது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். ஆளுநரின் அதிகார அத்துமீறல்களை தடுக்க வேண்டிய குடியரசு துணைத் தலைவர் அவருடன் இணைந்து செயலாற்றுவது அரசியலமைப்பு சட்ட நெருக்கடியை உருவாக்கும் அரசியல் சதியா என ஆழ்ந்த சந்தேகம் எழுகிறது. RN ரவியின் தொடரும் அதிகார அத்துமீறல்களை தடுத்து நிறுத்த ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரண்டு நேரடி நடவடிக்கையில் ஈடுபட முன்வர வேண்டும் என்றும் முத்தரசன் குறிப்பிட்டுள்ளார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் 4.80 கோடி ரூபாயில் 1000 இருக்கைகள் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கலையரங்கத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி stalin திறந்து வைத்துள்ளார். அமலாக்கத்துறை உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகளை காங்கிரஸ் கட்சி மீது மத்திய பாஜக அரசு ஏவி விடுவது ஜனநாயகத்தில் அருவருக்கத்தக்க அரசியல் என்று திமுக பொருளாளர் TR Balu கூறியுள்ளார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதற்கு திமுக சார்பில் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய பாஜக அரசின் மக்கள் விரோத திட்டங்களை, தோல்விகளை மக்களிடம் எடுத்துச் செல்கின்ற காங்கிரஸ் கட்சியை பார்த்து பாஜக மிரட்சியில் இருக்கிறது. அதனால்தான் அமலாக்கத்துறை காங்கிரஸ் கட்சியை சுற்றி சுற்றி வருகிறது. இப்போது அதன் தலைவர்களான சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோரையும் விட்டு வைக்கவில்லை. காங்கிரஸ் போன்ற பிரதான எதிர்க்கட்சியை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள துணிச்சலற்ற மத்திய பாஜக அரசு இப்படி அமலாக்கத்துறையை உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகளை காங்கிரஸ் கட்சி மீது ஏவி விடுவது ஜனநாயகத்தில் அருவருக்கத்தக்க அரசியல் மட்டுமல்ல, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத வெட்கி தலைகுனிய வேண்டிய அரசியல் பழிவாங்கும் செயலாகும். ஆட்சிக்கு வந்ததில் இருந்து அமலாக்கத்துறையை தனது கூட்டணி கட்சியாக சேர்த்து கொண்டு இப்படி பழிவாங்கல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் மத்திய அரசு இனிமேலாவது காங்கிரஸ் கட்சியை மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகளை அரசியல் ரீதியாகவே சந்திக்கும் துணிச்சலை பெற வேண்டும் என்றும் TR Balu குறிப்பிட்டுள்ளார்.